இருக்கா? யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க? கை தூக்குங்க. எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போன ஆட்கள் யாரு? ஆல்மோஸ்ட் எல்லாம் போயிருக்கீங்க. இல்லைனாலும் அந்த அனுபவம் தெரிஞ்சிருக்கும். ட்ரெயின், எலக்ட்ரிக் ட்ரெயின் ஒன்று போக தெரியுமாப்பா? ட்ரெயின்ல போறப்ப அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின், நான் தாம்பரம், சென்னை தாம்பரத்துல இருந்து வரேன். மீனம்பாக்கம் திரிசூலம் ஸ்டேஷன், ஏர்போர்ட் ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்குது. ட்ரெயின் கிளம்புது. வேக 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 வேகமா ஒருத்தர் ஓடி வராரு. எப்பயுமே ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா எல்லா பெட்டி வாசல்லையும் ஒரு 4 பேர் நிற்பான். அவன் எங்க போறான் எங்க வரான்னு தெரியாது. ஒரு சமுதாய சேவையோட காலையில சரியான சமயத்துக்கு போவான், ஒரு சமுதாய சேவையோட சாயந்தரம் சரியான நேரத்துக்கு வருவான். அவன் எங்க இறங்குறான்னு தெரியாது. ஆனா ஆரம்பிச்ச இடத்துல இருந்து கடைசி இறங்குற இடம் வரைக்கும் அவர் வருவான். 4 பேர் இருப்பான் ஃபுட்போர்ட்லயே. வேக வேகமா வராங்க. அந்த 4 பேர் அவனை தூக்கி உள்ள போட்டாங்க. அவர் உள்ள வந்து உட்கார்றாரு பதட்டத்தோட. உட்காந்தோன்னா பதறி போய் sorry sir, sorry sir, thank you சார்ங்கிறாரு. எனக்கு எதிர்த்த மாதிரி உட்காந்துரு கோவம் வந்துருச்சு. யோ, அடுத்த ட்ரெயின்ல வர வேண்டியதாயா, இல்ல டைமுக்கு வர வேண்டியதானே, ஏன் எங்களை ஒரு டென்ஷன் பண்றீங்க? காலங்காத்தால நீங்க வந்து தண்டவாளத்தில் உழுகிறத பார்த்துட்டு நான் வந்து வேலைக்கு போகணும், இதே வேலையா டெய்லி உங்களோட கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. அந்த உட்கார்ந்த அந்த மனுஷன், சாரி சார் கோச்சிக்காதீங்க சார், ஒரு முக்கியமான இன்டர்வியூ, அதை மிஸ் பண்றேன்னா என் வாழ்க்கையை நான் மிஸ் பண்ண மாதிரி, அதனாலதான் சார் அப்படின்னாரு. இன்னொருத்தர் கேட்டார் எனக்கு பக்கத்துல இருந்தவர், எங்க சார் இன்டர்வியூன்னார். அதுக்கு இவர் சொன்னார் நுங்கம்பாக்கத்துலன்னார். அதுக்கு என் பக்கத்துல இருந்த இன்னொருத்தர் சொன்னார், நுங்கம்பாக்கமா தம்பி, இது ஸ்பெஷல் ட்ரெயின், அங்க நிக்காதேன்னா. முடிஞ்சு போச்சா? ஏறினவன் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். என் வாழ்க்கையே போச்சு, இனிமேல் இல்லை, நான் தண்டவாளத்தில் விழுந்திருக்கலாம், என் பொண்டாட்டி மதிக்க மாட்டான், என் குழந்தைங்க மதிக்காது, எனக்கு ப்ரொமோஷன் கிடையாது, ஹைக்கு கிடையாதுன்னு புலம்புனானா. அந்த தூக்கி உள்ள போட்டானுங்கள 4 பேர், அவனுக்கு கோவம் வந்துருச்சு. ஏய் ஏன் புலம்புற, அப்புறம் இப்படி ஆயிடுச்சே, நீயா ஏறுன? நான் ஏறல. யார் ஏற்றி விட்டா? நீங்கள் 4 பேர் தான் ஏற்றி விட்டீங்க. ஏற்றி விட தெரிஞ்ச எங்களுக்கு இறக்கி விட தெரியாது. என்ன சார் சொல்றீங்கன்னா அவன் எப்படி கைத்தாங்களா 4 பேரும் 2 சீட் ரெண்டு ரெண்டு பேரா ஏத்துனோமோ அதே மாதிரி கைத்தாங்களா இறக்கி விடுறோம். நுங்கம்பாக்கத்துல ட்ரெயின் நிற்காது, ஆனா ஸ்டேஷனை கிராஸ் பண்றப்ப ஸ்லோவா தான் கிராஸ் பண்ணும். நான் சேஃபா இறக்கி விடுறேன் உங்களை, ஆனா நீ என்ன பண்ணு, லேண்ட் ஆனோன்னு நின்றாத, பப்பரக்கான்னு பொழந்துட்டு உளுந்துருவேன். லேண்ட் ஆனோன்னு ட்ரெயின் போற திசையிலே கொஞ்சம் தூரம் ஓடு, ஸ்டேபிள் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணு, சக்சஸ்ஃபுல் ஆகா அப்படின்னு இவர் குஷி தாங்கல அந்த ஆளுக்கு. சார் உங்களை வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன், இந்த டைலாக்லாம் பல பேர் விட்டுருக்கான், அதெல்லாம் பரவாயில்ல, இறக்கி விடுறேன். அதே மாதிரி நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன் வந்துருச்சு, அதே மாதிரி ட்ரெயின் ஸ்லோவா கிராஸ் ஆகுது லைனு, அதே மாதிரி நம்ம ஆளுங்க தம்பிங்க 4 பேரும் அப்படியே சேஃப்டியா 2 பக்கமும் பிடிச்சி இறக்கி விட்டானுங்க. நம்ம சேஃப்டியா லேண்ட் ஆன சந்தோஷம் என்ன பண்ணிட்டான், 3 கம்பார்ட்மெண்ட் தாண்டி ஓடிட்டான். 4வது கம்பார்ட்மெண்ட் வாசல் இருக்கிற 4 பேர் மறுபடியும் இழுத்து உள்ள போட்டு ஏன்டா அடுத்த ட்ரெயின்ல வர மாட்டேன்னு முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கானுங்க. முதல் அட்டம், ரெண்டாவது அட்டம், மூணாவது அட்டம் உங்களுக்கு இப்படிதான் போயிட்டு இருக்கு. ப்ரிலிம்ஸ்ல ஏறி உக்காந்துருவீங்க, மெயின்ல இறங்குவீங்க, மறுபடியும் ப்ரிலிம்ஸுக்கே அமைச்சிருவாங்க. புரியுதா? தேவையில்லாத பதட்டம் தான் காரணமே. தேவையில்லாத பதட்டம் தான் காரணமே. ஷேக்ஸ்பியர் ரொம்ப அழகா சொன்னாரு, சந்தேகங்கள் நமது துரோகிகள்னார். சந்தேகங்கள் நமது துரோகிகள்னார். எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகம். சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறது. சார், அடுத்தவன் நம்ம மேல சந்தேகப்பட்டா பரவாயில்ல, நாம நம்ம மேல சந்தேகப்பட்டோம்னா அதுக்கு ஆன்சரே கிடையாது. நீ எல்லாம் முன்னேற மாட்டடா, நீ முன்னேற மாட்டேன்னு எனக்கு அப்பவே தெரியும்டா. அப்பா சொல்லலாம் சந்தேகப்பட்டு, இவனே சொல்லிக்கிறான் நான் முன்னேறவே மாட்டேன், கன்ஃபார்ம் முன்னேற வாய்ப்பே இல்லை. இப்ப எக்ஸாம் போற உள்ள போறப்பே ஒரு பதட்டம் பயத்தோட, படிச்சது வருமா, கரெக்டா எழுதிடுவனா, டைமுக்கு முடிச்சிருவனா, என்னன்னு தெரியலையே, அந்த போர்ஷன் கவர் பண்ணலையே, இது பண்ணலையே, எக்ஸாம்ல கொஸ்டின் இப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்கன்னு சொன்னாங்களே, என்ன பண்றது, இவ்வளவு குழப்பம், இவ்வளவு பயம், பதட்டமே வேண்டாம். ஒன்னு சொல்லவா, ஒன்னு சொல்லவா, எந்த மனிதன் வாழ்க்கையில் அதிகமான தோல்விகளை சந்திக்கிறானோ அந்த மனிதன் தான் வாழ்க்கையில் அதிகமான வெற்றிகளை ருசிக்க போகிறான் என்று அர்த்தம். ஆனா